எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா அன்னைக்கு வரல வண்டிசாமி. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆனா ஒரு பல்சர் சாவி மிஸ் ஆயிருச்சு, யமகா சாவி ஒண்ணு மிஸ் ஆயிருச்சு. எடுத்த கொஞ்ச நேரம் கொடுத்துட்டு போயிருங்க. சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் கோவில் காளையினுடைய நினைவாக அரிட்டாபட்டி வடமாடு குழுவினர்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்ற மணப்பட்டி பன்னீர்ராஜா குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசாக ஒரு சைக்கிள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அந்த சைக்கிளை வழங்கி சிறப்பித்த கருப்பாயூரணியை சேர்ந்த அண்ணன் லட்சுமி ராமு அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டார் பழனியப்பனம் அவர்களுக்கு சிறுமை சேர்த்திடவா? இல்லை நாலு நாடு கிளாதரி மதையானுக்குழி அப்ப அவர்களுக்கு அப்ப விழா கமிட்டி கடைசி நேரம் கொஞ்சம் பாருங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பனம் அவர்களது செம்மாள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாலு நாடு கிளாதரி mathayanaikulu வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையில் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில காலை முதல் மாலை வரை எங்களோடு அமைதி காத்து இந்த வடமாடு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற காவல்துறை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும், சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றிய சுகாதாரத்துறை சேர்ந்த மீனாட்சி மிஷன் காளையா காளையர்களா, காளையா காளையர்களா வீரர்கள் வெற்றி பெற அறிவிக்கப்படுகின்றது. நாலூர் நாடு கிளாதரி mathayanaikulu வீரர்கள் வெற்றி பெற அறிவிக்கப்படுகிறது. மீனாட்சி மிஷன் மருத்துவமனையினுடைய உரிமையாளர்களுக்கும், காலை முதல் மாலை வரை கலந்து கொண்டு சிறப்பித்த மாடினுடைய உரிமையாளர்களுக்கும், மாடுபிடி வீரர்களுக்கு அப்ப உள்ள போகாதீங்க, மாடு கயிறு பிடிக்கலன்னா கயிறு.